Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe. குட்டீஸ்க்கெலாம் கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், நீங்கள் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு மூணு பவுல் எடுத்திருக்கேன். மூணு முட்டை செய்யப்படுறதால மூணு பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை தேவையோ அத்தனை எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் பட்டர் தடவிட்டு வாழையில வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாம் இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லைனா வெறும் பட்டர் இல்லைனா எண்ணெய் மட்டும் பவுலில் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு முட்டை நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ண பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி மூணு மூணு பவுல்லையுமே சமமாக போட்டிருக்கேன். மேலே கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியில் நல்லா பொடுசாக நறுக்கின கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் மிளகுத்தூள் நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப பவுடராக இல்லாமல். இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கினது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கேப்சிகம் பொடுசாக கட் பண்ணது இதையும் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். எல்லா பவுல்லையுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக மட்டும் உப்பு டேஸ்ட்டுக்காக தூவி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் மேலே இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா லேசாக சூடு ஆறுனது பவுல்லேருந்து எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பவுலில் ஒரு அரை கப் அளவு கடலை மாவு, கால் கப் பச்சரிசி மாவு, கூடவே அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, உப்பு தேவையான அளவு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு ரொம்ப மொறுமொறுப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு கால் கப் அளவு தண்ணி கூட விட்டு நார்மலாக நம்ம தோசை மாவெல்லாம் எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை லேசாக சூடு ஆறி இருக்குது. இப்போ அது லேசாக தட்டினாலே போதும், ஈஸியாக அந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இது ஏற்கனவே நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த கடலை மாவு மிக்ஸில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உள்ளே சேர்த்தோடனே கிளறக்கூடாது, அப்படியே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் ஏன் ஒரு நிமிஷம் வரைக்கும் கூட அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெளியில் கலர் மாறி நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா முருகலானதும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டுக்கலாம். அடுப்பு தீ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வச்சிடாமல் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹீட் ஆனதுமே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது நம்ம இப்போ எடுத்துடலாம். ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்கள் கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.